பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரபுல் ஆலமீன் மிக பெரும் உதவியையும் மிக பெரும் வெற்றியையும் அல்லாஹு தஆலா மூமின்களுக்கு வைத்திருக்கிறார். முதுமொழி ஒன்று சொல்லப்படுகிறது, கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்று. அல்லாஹு ரபுல் ஆலமீன் மீது எந்த அளவுக்கு நம்முடைய தவக்குலியுடைய வீரியம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவன் ஹாஜத்துக்களை நிறைவேற்றுவதிலும் வீரியமானவனாக இருக்கிறான். தவக்குலின் பெர்சன்டேஜ் கம்மியாகக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா இவனுடைய விஷயத்தில் அக்கறை எடுப்பதும் கம்மியாகி விடுகிறது. அல்லாஹு தாலா ஒரு தன்னுடைய அல்லாஹு ரபுல் ஆலமீன் தன்னுடைய மறையிலே கூறுவான், வல்லாஹு லா யுதி அஜ்ரல் முஹ்சினீன், என்னுடைய விஷயத்தில் உபகாரம் செய்யக்கூடிய நல்லறங்களை செய்யக்கூடிய யாருடைய கூலியையும் நான் பாழாக்க மாட்டேன் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்வார். அந்த ஒரு அடிப்படையில் தவக்குலை வந்து உச்சத்தில் வைக்க வேண்டும். நடப்பது நடக்காதது அல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த ஜும்மா பயானை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் முழுமையாக புரியும். ஏன்னா ஜும்மா பயான் ஏன் நிறைய பேர் அது கேட்கறது இல்லை அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவங்களுக்கு கிருபை செய்யணும். எல்லா மக்களுமே ஜும்மா பயானையும் கேளுங்க. ஜும்மா பயானை கேட்கும்போது தான் வெறுமனே வசீஃபாக்களை மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது சில பல விஷயங்கள் உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலேயே போய்விடும். அதனால் அல்லாஹ்வுக்காக கேட்கிறேன், ஜும்மா பயானையும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அதில் நான் சொல்லியிருப்பேன், நாம் எந்த அளவுக்கு தவக்குலை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹு ரபுல் ஆலமீனும் என்ன செய்கிறான், நமக்கு மிகச்சிறந்த ஒரு வெற்றியை அல்லாஹு தஆலா நசீபாக்குகிறான். அந்த ஒரு அடிப்படையில் ரபுல் ஆலமீனிடத்தில் எல்லா தேவைகளும் நிறைவேற, ரபுல் ஆலமீன் எல்லா தேவைகளையும் நிறைவேற்ற, நமக்குண்டான ஏ டு இசட் அனைத்தும் பூர்த்தியாக எல்லா விஷயங்களும், எந்த விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரிதான், அது பொருளாதாரமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது மன நிம்மதியாகவும் இருக்கலாம். எந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு முன்னின்று அனைத்தையும் சரியாக செய்து கொடுக்க வேண்டுமெனில் அல்லாஹு ரபுல் ஆலமீனிடத்தில் இந்த வசீஃபாவை சொல்லி அழுது மன்றாடுவது நமக்கு விதியாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசீஃபாவை பாருங்கள். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹ்யீனி. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹ்யீனி. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹ்யீனி. ஸ்கிரீனிலும் தருகிறேன், வாய் வழியாகவும் சொல்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, பொருளடக்கத்தை பார்த்தீர்களேயானால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பேருபகாரன், எல்லாவற்றையுமே அதிலே அந்த துவாவில் நம்ம கொண்டு வந்துடுவோம்.
யா அல்லாஹ், அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி, யா அல்லாஹ் நீதான் என்னை படைத்தாய். வா அன்த தஹ்தீனி, நான் வேறு எங்கேயாவது பிறந்திருக்கலாம், ஆனால் எனக்கு நேர்வழி என்ற இஸ்லாத்தை காட்டி என்னை இஸ்லாமியனாக பிறக்கச் செய்தாய், நீயே நேர்வழி காட்டினாய். வா அந்த துதைமுனி, வேளா வேலைக்கு சாப்பாடு, உணவு, போக்குவரத்து அனைத்தையுமே நீதான் பார்த்து கொண்டிருக்கிறாய். உன்னை தவிர வேறு யாரும் எனக்கு உணவுகள் தருவதில்லை. அந்த உணவுகளை அழகான முறையில் எனக்கு யாரிடத்திலும் பிச்சை கேட்காத அளவுக்கு, எனக்குள்ள தேவைகளை நானே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு நீ உணவுகளை தருகிறாய். வா அந்த தஸ்தீனி, நீயே எனக்கு தாகம் தீர்க்கிறாய். தண்ணீரை தருபவன் நீதான், பானங்களை தருபவனும் நீதான். வா அந்த துமீ துணி, என்னை நீ நீயே என்னை மரணிக்கவும் செய்வாய், என்னை உயிரையும் எடுப்பாய், நீயே என்னை மரணிக்கவும் செய்வாய், என என்னுடைய உயிரை நீயே கைப்பற்றுவாய். வா அந்த தொஹீனி, நாளை மறுமை நாளில் நீயே என்னை எழுப்பவும் செய்வாய் அப்படின்னு சொல்லி பொருள் முடியுது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நீங்கள் நன்றாக கவனிக்கணும். இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஒரு அஸ் அற்புதமான அவனுடைய குணாதிசயத்தை, பொதுவாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மிகச்சிறந்த நற்பண்புகளில் ஒன்று தன்னை புகழ்பவனை தன்னை புகழ்பவனை அதிகம் நேசிப்பான் அல்லாஹ் தாலா. அதிலும் தன்னுடைய தன்மையையும் சேர்த்து புகழ்பவனை, தன்னுடைய தன்மை இருக்கிறதல்லவா, அவனுக்கென்று மனிதனுக்கென்று அவன் என்னென்ன விஷயங்களை செய்திருக்கிறானோ அதை அனைத்தையுமே சொல்லி காட்டி தன்னை புகழ்பவனை அல்லாஹ் தாலா ரொம்ப விரும்புவான். எப்போவுமே நீங்கள் வந்து அதை கடைபிடிங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்யணும். நீங்கள் எப்போவுமே துவா செய்யும்போது அந்த பர்டிகுலர் நேரத்தில் நீ அந்த துவாவை கபூல் செஞ்ச, பர்டிகுலர் நேரத்தில் எனக்கு அதை நிறைவேற்றி கொடுத்த, பர்டிகுலர் நேரத்தில் நீ அப்படி பண்ண இப்படி பண்ணன்னு சொல்லி அல்லாவை நீங்கள் புகழ்ந்து கொண்டு அவனை ஐஸ் வச்சுக்கிட்டே இருக்கணும். குளிர்ச்சி குளிர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் படைத்தவனை நீங்கள் குளிர வைக்கும் காலமெல்லாம் நீங்கள் குளிர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருப்பீங்க. அதில் நம்ம தயங்கவே கூடாது, எந்த காலத்திலும் தயங்கக்கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தந்த பெரிய வரம் அவனை புகழக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தந்தமைக்காக நாம் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் அந்த படைத்தவனுடைய விஷயத்தில் நாம் பின்வாங்கக்கூடாது, புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வறுமையின் கோர பிடிக்க ஆளான போதும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. பொருளாதார நெருக்கடியில் ஆளாகிற போதும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. நோய் நொடி நோக்காடுகள் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் போதும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க.
கடைசி கட்டம் மரணத்தினுடைய விளிம்பு, மரணத்துடைய உச்சம், அந்த நேரத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த அளவுக்கு அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்பம் துன்பம் அனைத்திலும் எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழ்வதில் ஒரு பெர்சன்டேஜ் கூட அவங்க குறைந்ததே கிடையாது, என்றும் அவர்கள் நிறைந்தே இருந்திருக்கிறார்கள் அன்பு சகோதரர்களே. அதனால நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை உயர்ந்த மட்டத்தில் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு வறுமையில கஷ்டத்துல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த மாதிரிலாம் ஏற்படாது, கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டா கூட அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. யாராவது நம்மள்கிட்ட வந்து நீ நல்லா இருக்கியாப்பன்னு கேட்டா ஏதோ இருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொல்றது தர்திரம். நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நான் நல்லா இருக்கேன்னு சொல்லணும். நீ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லி சொல்ல சொல்ல அல்லாஹு தாலா அந்த பாசிட்டிவ் வார்த்தைகளை ரொம்பவே பிரியப்படுறான். பாருங்க, இந்த வார்த்தையில நீ தான் நேர்வழி காட்டின, நீ தான் எனக்கு உணவு தந்த, நீ தான் எனக்கு எல்லாம் பண்ண, என்னை மௌத்தாக்க போறது நீ தான், என்னை மௌத்தாக்க போறது நீ தான், எனக்கு உயிர் தர போறது நீ தான் அப்படின்னு சொல்லி நீங்க அல்லாவை பாசிட்டிவ் வார்த்தைகளால நீங்க அவனை குளிர வைத்து கொண்டே இருந்தீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கை முழுக்க குளிரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த வசீஃபாவை எப்போது ஓதுவது? ஐங்கால தொழுகைக்கு பிறகு உங்களுடைய துவா இருக்கிறதல்லவா, அந்த துவாவிலே இந்த வார்த்தையை சேர்த்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்கள். ஒரு தடவை ஓதினால் போதுமானது. இது பல தடவை அப்படின்லாம் தேவையில்லை, ஒரு தடவை ஓதினால் போதுமானது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களை பிடி இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.